உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் 2024வது வருடத்தில் வரக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களின் கிரக பெயர்ச்சிகளும் கிரக அமைவுகளும் இந்த வருடத்தின் இறுதி கட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் தற்காலிகமாக மிதுன ராசியில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கன்னியில் உச்சம் ப்ளஸ் ஆட்சி பெற்று அடுத்தடுத்து அமைவுகளில் அவருடைய பெயர்ச்சிகளும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களது 4ஆம் வீடாகப்பட்ட கடக ராசியில் உச்சம் ப்ளஸ் நீச்சம் அடைஞ்ச வீட்டில், அவருடைய உச்ச வீடு மகரம், அந்த வீட்டிற்கு எதிர்முனையில் நீச்சம் அடைஞ்சு கேந்திரஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். இதில் அவர் நீச்சம் அடைஞ்சு அதே மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் கன்னியில இருந்தும் மீண்டும் அவர் பெயர்ச்சியாகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வருகிறார். அப்போ சூரிய பகவானும் நீச்சம் அடைகிறார். நீச்சன் நீச்சனை பார்க்கும் பொழுது மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கும். அது மட்டுமல்ல, நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில எல்லா கிரகங்களும் தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு கட்டம் கூட மிஸ் ஆகாம ஒவ்வொரு கட்டத்திலும் தொடர்ச்சியான கிரக அமைவுகள். இது கிரகமாளிகா யோகம் சொல்லுவோம். இந்த அமைவுகள் எல்லாமே இந்த வரக்கூடிய 3 மாதத்தில் வரப்போகுது. சுக்கிரன் குரு பார்வையில் நிற்க, குரு பகவான் சுக்கிர பார்வையில் நிற்க, சனி பார்வையில் சுக்கிரன் விருச்சக ராசியில் நிற்க, இது எல்லாமே மிகச்சிறந்த அமைப்புகள்.
அதுலேயும் குறிப்பாக நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கிடும், பெரிய இலக்குகளை உண்டாக்கிடும். அந்த அளவுக்கு கிரக அமைவுகள் டாப் பொசிஷன்ல இருக்கு. இந்த அமைவுகளால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள். ஏன்னா மேஷராசி அன்பர்கள் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது, நினைச்சதை முடிக்கணுன்ற எப்பவுமே வைராக்கியம் உங்களுக்கு ஜாஸ்தி. ஆனால் என்ன ஏதுன்னே தெரியல, எடுத்த முடிவுகளும் ஆரம்பித்த விஷயங்களும் செய்த வேலைப்பாடுகளும் மனசாட்சிக்கு நேர்மையா பர்ஃபெக்டா அழகா ஒவ்வொன்றையும் இறங்கி செய்தும் கடைசியில முடிய வேண்டிய நேரத்தில் இறுதி கட்டத்தில் எல்லா வேலைகளும் அப்படியே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. இதனால ஒரு பக்கம் வாங்கின பணத்துக்கு பதில் சொல்ல முடியல, இன்னொரு பக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல பதில் சொல்லி அதற்குண்டான தீர்வுகளை முடிக்க முடியல, தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. குறிப்பாக ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. டோட்டலாக அப்படியே பிரேக் ஆயிடுச்சு. எதுலேயுமே ஒரு நல்ல எல்லாம் கூடி வந்து எல்லாம் செய்ய வேண்டிய நேரத்தில் நம்ம கைக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வரும்னு நினைச்ச நேரத்தில் அப்படியே கப்பு சுப்புன்னு அப்படியே நின்ன மாதிரியான ஒரு நிலை. அப்போது போட்ட எஸ்டிமேட், செட் பண்ண அந்த கமிட்மெண்ட்டுகள் எல்லாமே உங்களுக்கு பிரேக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. அப்போது ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களே தவிர அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கல. அப்போது தொழில் ரீதியில பிரேக் ஆகி நின்னவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் இறுதிக்கட்ட இந்த 3 மாதங்களில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். குரு பகவான் உங்களது 7ஆம் வீட்டை பார்க்கிறார். 7ஆம் வீட்டில் குரு பார்வை விழுவது எவ்வளோ சிறந்த அமைப்பு. அப்போ உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு அவருடைய 7ஆம் பார்வை உங்களது 8ஆம் வீட்டில் விழுந்து உங்களுடைய சத்துருஸ்தானத்தில் அவருடைய பஞ்சம பார்வை விழுந்து, அதையும் தாண்டி தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல குரு பார்வை 9ஆம் பார்வையே விழுது. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி. தொழில் ரீதியில பாதிக்கப்பட்ட நீங்க, பல்வேறு விதமான ஏமாற்றங்களை சந்திச்ச நீங்க, மற்றவங்களுடைய பேச்சை நம்பி நீங்க சில காரியங்களில் இறங்கி அதனால பயங்கரமான இழப்புகள், இதனால இழப்புகள் நீங்க இழந்தது கூட இப்போ உங்களுக்கு பெருசு இல்லை. நீங்க ஏதோ ஒரு நல்ல வழி காட்டலான்ட்டு உங்களை சார்ந்தவங்களுக்கு சில வழிகாட்டி இருப்பீங்க ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில். இப்போ அது எல்லாத்துக்குமே காரணம், அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க பொறுப்பாகி அதனாலையும் சில மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்ட்டு ரொம்ப நாளாக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இப்போ ஒரு தீர்வுகள் கிடைக்க போகிறது. இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மாபெரும் டர்னிங்காக இருக்கும். ஒன்று, தொழில் ரீதியில் ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சிடும். வேலை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு சில மன உளைச்சலும் மன குழப்பங்களும், என்ன ரிஸ்க் எடுத்து என்ன பாடுபட்டாலும் கடைசியில் வர சம்பளத்துக்கு மீறிய செலவுகள் அதிகமாயிட்டு இருக்கும்.
ஏன் இந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவுகள், உங்கள் பிள்ளைகள் நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னுட்டு ஒரு ஃபீவர், ஒரு காய்ச்சல், தலைவலி, ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகள், சளி ஏதோ ஒன்று கொடுத்து அதனால் அவங்களுடைய படிப்பு டிராப் ஆகக்கூடிய நிலைமை, குடும்ப ரீதியில் ஒவ்வொருத்தருக்குமே ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் தரக்கூடிய நிலை, இதனால் வேலை பாதிக்கப்பட்டு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே உருவாகி இன்னைக்கு எங்கேயோ ஒரு 50,000 ரூபாய் இல்லை 5,000 10,000 ஆரம்பித்து 50,000 ஆரம்பிச்சது இன்னைக்கு பல லட்சக்கணக்கில் போய் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டும் என்ற ஒரு பயம், குழப்பம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு உங்களை மாதிரி ஸ்பீடாக இருந்தவங்களும் இல்லை, இப்போ இந்த ஆரோக்கிய பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அடுத்த முயற்சிகளை எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போது ஒருபுறம் தொழில் ரீதியிலையும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 3 மாதத்தில் ஒரு மாபெரும் சுழற்சி உருவாக போகுது. இந்த கிரக அமைவுகளால் உங்களுடைய ஸ்பீடு அது 100% இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாக போகுது. ஒன்று, வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க, ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அந்த வேலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரப்போகுது. தேவையில்லாத பிரச்சனைகளில் எல்லாமே லாக்காக இருந்திருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லை, உங்கள் தகுதிக்குண்டான ஒரு இடத்துல வேலைக்கு இல்லாமல் இந்த நேரத்தில் எந்த வேலையும் கிடைக்காத சூழல், இந்த வேலையை நம்ம செஞ்சு தான் தீரும்ட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு சில விஷயங்களை செஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல ஒரு மாற்றம் பிறக்குமா கிடைக்குமா நினைச்சா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு வேலையாக ஒரு வண்டி வாகனங்கள், இன்றைக்கி நீங்கள் ஒரு டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு பேருந்தை இயக்கிக்கிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கலாம், இல்லை நீங்கள் சொந்த வண்டி வாங்கி கூட நீங்கள் ஓட்டி ஏதோ நம்ம அடுத்த இலக்குக்கு போகலாம்ட்டு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகளில் தேவையில்லாத வீண் செலவுகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வண்டி வாகனங்களில் விபத்துகளும் இதனால் சில சிக்கல்கள் வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்னு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இந்த நிலைகளில் இருந்து மீண்டு வர முடியுமான்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டு வர போறீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய சொத்து தகராறு பிரச்சனைகள் ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்க போகுது. இத்தனை வருஷமா நல்லதை செஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லையேன்ற வருத்தத்தில் இருப்பீங்க. உங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு, ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்லா சம்பாதிக்கும் போது உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தீங்க, எல்லாம் அவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சீங்க. இன்னைக்கு உங்கள் குடும்பம் வளர்றதுக்காக முயற்சி எடுக்கும்போது சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க.
இப்போ வளர்ச்சி இல்லை, பாதிப்புகள் தான். ஆக நல்லது செஞ்சவங்க இன்னைக்கு உங்களை நினைக்கல, இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் கை கொடுக்கலன்ற ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்திற்கு எல்லாமே ஒரு தீர்வுகளாக இந்த 3 மாதங்களில் உங்களுக்கு சில சுழற்சிகளால திடீர் மாற்றங்கள், திடீர் மாறுதல்கள், அதிர்ஷ்டங்கள் எந்த விதத்துல வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை குரு பார்த்தாலே திடீர் அதிர்ஷ்டம். எத்தனையோ பேர் திடீர் கோடீஸ்வரன் ஆனவங்க இருக்காங்க. வாழ்க்கையிலே நினைச்சு பார்க்காத இடத்துக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா அவங்க பெரிய லெவலில் இருக்கிறாங்கன்னு சொல்ற மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை மாற்றங்கள் உண்டாயிருக்கு. அப்போ அதிர்ஷ்டங்கள் இங்கே வேலை செய்யணும்னா கிரகங்களுடைய அமைவுகளும் பார்வைகளும் நல்லா இருக்கணும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானது பார்வை ஃபர்ஸ்ட் கிளாஸா விருச்சக ராசியில விழுது. அதுவும் அஷ்டமஸ்தானத்துல. அதே வீட்டில் குரு பார்வையும் விழுது. அந்த வீட்டில் தான் இப்போ சுக்கிரன் வந்து நிற்கக்கூடிய அமைவுகள் நவம்பர் மாசத்திலையும் அக்டோபர் மாச கடைசியிலையும் உருவாக போகுது. இது எல்லாமே உங்க வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்குது. குடும்ப ரீதியில கணவன் மனைவி ஒரே வீட்டில இருந்து பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றவங்களுடைய பேச்சு இன்னைக்கு உங்களுக்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்கி இன்னைக்கு பல்வேறு விதமான சிக்கல், மூன்றாவது நபர்களால் உருவான கோளாறுகளும் குழப்பங்களும் இன்னைக்கு குடும்ப ரீதியில சில சிக்கல்கள் உண்டாக்கி கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இன்னும் சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. மேற்கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்க போறீங்க. அவங்களுக்கு நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் இறங்கி செய்த அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு நெகட்டிவா இருக்கே, அவங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா சரி செய்திடுவீங்க. உங்களுக்கு மன வேதனை என்னன்னா, யார் அவங்களுக்கு நல்லது செய்யணுமோ அவங்களே அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்களேன்ற ஒரு வேதனை தான். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு கடன் சுமைகளிலிருந்து வெளியில் வர போறீங்க. நீங்க வேலை சார்ந்த ரீதியில் எனக்கு இது வரைக்கும் வேலையே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க. இந்த 3 மாதத்தில் அவ்வளோ கிரக அமைப்புகள் அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு நிலையில நிற்க போகுது. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களின் திருமண வாழ்க்கையில நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. மணவரை வரைக்கும் போய் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு போய் கூட வெளியில வந்தவங்க இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப இதுக்கு மேலே நம்ம பொண்ணையே என்னத்தை பார்த்து எப்படி நம்ம மாப்பிள்ளை பார்த்து இல்லை பொண்ணு பார்த்து நம்ம எப்படி திருமணத்தை அமைக்கிறதுன்ற அளவுக்கு இன்னைக்கு பயங்கரமான ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய சூழல். கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு அருமையான லைஃப், அருமையான இடம், நல்ல தரமான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த 3 மாதங்களில் உங்களுக்கு அமையப்போகுது. குறிப்பாக இந்த ஐப்பசி மாசத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்க போகுது. அதனால் முயற்சிகளை மட்டும் பலப்படுத்துங்க. 100% வெற்றி அடைய போறீங்க.
இதில் உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகளுக்காக எடுத்தது தடங்கள் ஆயிருக்கும். கண்டிப்பாக அந்த தடைகளை தாண்டி அஷ்டமஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய குரு பார்வையால் நீங்கள் மீண்டும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து நிற்கிறதுனால நீங்கள் போகக்கூடிய அந்த வெளிநாடு பயணம் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கிடும். ஏன்னா சுக்கிரன் மீண்டும் குருவை பார்க்கிறார், அவரது சுய வீட்டை அவர் பார்க்கிறாரு, அது பெரிய விஷயம். இதில் சுக்கிரனுடைய வீட்டை நீச்சமடைஞ்ச செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பார்க்கிறாரு. அப்போ இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு திருப்பங்கள் உண்டாகும். பஞ்சம ஸ்தானத்திற்கு அதிபதி சூரிய பகவானையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. நீங்க ஏற்கனவே இருந்த சில பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அதை விட்டு வெளியில வர போறீங்க. இன்னும் சிலர் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டிட்டு இருக்கிறீங்க. மற்றவங்களுக்காக இறங்கி செய்த விஷயங்களால இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகி உங்க மதிப்பு மரியாதை எங்கேயும் டிராப் ஆயிடக்கூடாதுன்றதுனால ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து என்னென்ன செஞ்சீங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கே, குறையிலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இதெல்லாம் குறைய போகுது. ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு பஞ்சமஸ்தானமாகப்பட்ட குரு பகவான் சூரிய பகவானை நேரடியாக உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் பார்வையில் பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய 3 மாதங்களில் உங்களது முயற்சிகள் பலமானதாக இருந்தால் மாபெரும் இலக்கு அடைய போறீங்க. அது மட்டுமல்ல, நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் கிரகங்களுடைய அந்த பரல்களினுடைய பலன்களும் பலமா இருந்தால் இன்னும் மாபெரும் வளர்ச்சியை நீங்க அடைவீங்க. ஏன்னா அந்த பரல்கள் 4க்கு மேல இருந்துட்டா 4, 5, 6, 7 வரைக்கும் இருந்துட்டா டாப் பொசிஷன்ல வேலை செய்யும். அதனால உங்க ஜனன ஜாதகத்தை பாருங்க. பார்க்கணும்னு நினைச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்சஸ் அடைய போறீங்க. ஆக மேசராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.